மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்த பெண்கள் இப்படி தான் என்பதை பற்றி பார்க்க போகிறோங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதன்முறையாக நீங்கள் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். மகர ராசி. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் காலபுருஷ தத்துவத்தின் 10வது வீடு. இந்த ராசி அதிபதியாக வரக்கூடியவர் சனி பகவான். இங்கே உத்திராடம் 3 பாதங்கள், திருவோணம் 4 பாதங்கள், அவிட்டம் 2 பாதங்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மகர ராசி பெண்களாக இருப்பாங்க. சராசரி உயரம் கொண்டவங்களாக இருப்பாங்க. பார்ப்பதற்கு நல்ல ஒரு தோற்ற பொலிவோடு இருப்பாங்க. சின்ன வயசில் கொஞ்சம் உடம்பு ஒல்லியாக இருந்தாலுமே பிற்பகுதியில் நல்லா பூசினார் போல் ஒரு கம்பீரமான தோற்றத்தில் உள்ளாகக்கூடியவங்களாக மகர ராசி பெண்கள் இருப்பாங்க. இவங்க கனிவானவர்களாகவும் மற்றவங்களுக்கு உதவக்கூடிய இரக்க குணம் கொண்டவர்களாகவும் மென்மையானவர்களாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய பேச்சில் ஒரு உறுதியும் ஒரு தெளிவும் இருக்கும். கம்பீரமாக போல்டாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. எதையுமே தெளிவாக சொல்லக்கூடியவங்களாக இருப்பாங்க. கோவம் தான் இவங்க கிட்ட இருக்க ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டு. கொஞ்சம் ஈகோ இருக்கும். கோவம் அப்படிங்கிறது இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும். அந்த அடிப்படையில் இவங்களுக்கு நல்ல குணமும் இருக்கும். மற்றவங்களுக்கு உதவக்கூடிய நல்ல எண்ணங்கள் இருக்கும். தலைமை பண்பு உடையவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு அறிவுறுத்தக்கூடிய ஒரு உயர்வான ஒரு எண்ணங்கள் இவங்க கிட்ட நிறையவே இருக்கும். ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா கோவம் தான். கோவமும் அதே மாதிரி ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக நீதி நேர்மை அப்படின்னு பார்க்குறது. ஒரு சின்ன விஷயத்தை கூட ஓவராக எமோஷ்னல் ஆகி பொங்கிறது, இதுதான் இவங்க வாழ்க்கையில் சில பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஒருத்தவங்க இவங்களுக்கு பிடிக்கல, சண்டை போட்டுட்டாங்க, பிரச்சனையோடு விலகிட்டாங்க அப்படின்னா அந்த பிடிக்காதவங்கள ஏதோ ஒரு வகையில் பழி வாங்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்காது. மனசில் எதுவுமே வச்சுக்க மாட்டாங்க. ஓப்பனாக பேசிடுவாங்க, ஆனால் மனசில் வச்சுக்கிறவங்களா இருக்கவே மாட்டாங்க. ஒரு கட்டத்தில் சண்டை போட்டவங்க கிட்டேயே திரும்ப பழகக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்பட்டுரும். அதே போல் இந்த ரகசியங்களை காக்கிறதுல ரொம்பவே இவங்க ஜாக்கிரதையாக இருப்பாங்க. மேக்சிமம் தன்னை பற்றி வெளியே யார்கிட்டையுமே சொல்லவே மாட்டாங்க. முக்கியமாக இவங்க கடின உழைப்பாளிகள் அப்படின்னு தான் சொல்லணும். வேலை செய்கிற இடத்துலையுமே சரி, குடும்பத்துலேயுமே சரி, கடுமையாக உழைக்கக்கூடியவங்க, எல்லாரையுமே அரவணைச்சு போகக்கூடியவங்க, எல்லா உறவுகளும் வேணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் சகோதர சகோதரிகள் மேலே ரொம்பவே பாசம் அதிகமாக இருக்கும். குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகள் மேலே அதிகமாக பாசம் வச்சுருக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆனால் இவங்களுடைய வார்த்தைகளை மற்றவங்க தவறாக எடுத்துப்பாங்க. அதனாலேயே உறவுகளோட சில கருத்து வேறுபாடுகளும் சில பிரச்சனைகளும் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூட சக பணியாளர்கள், இவங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்க, மேலதிகாரிகளால் இவங்களை அவங்க தவறாக புரிஞ்சுக்குவாங்க. ஏதோ ஒரு வகையில் இவங்களுக்கு எதிர்பாலினத்தவரால் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். அது வேலை செய்கிற இடத்துல தான் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தன்னுடைய முயற்சி அதிகமாக இருக்கும். இவங்க பெற்றோர்கிட்ட இருந்து பெரிய பெரிய விஷயங்கள் பெனிஃபிட் இவங்களுக்கு கிடைக்கல அப்படின்னாலுமே தன்னுடைய முயற்சியால் அவங்களுடைய வாழ்க்கையில் ஃப்யூச்சரில் ஒரு நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய அமைப்பாக இவங்களுக்கு இருக்கும். மேக்சிமம் மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்த பெண்களுக்கு அரசு பணியில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கல்வித்துறையில் இருக்காங்க, எஜுகேஷனில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. குடும்ப சூழ்நிலை காரணமாக அவங்களால படிக்க முடியல அப்படின்னாலுமே ஆஃப்டர் கொஞ்சம் தன்னுடைய பிள்ளைகள் வந்து நல்லா உயர்கல்வி படிக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடியவங்களாவே இவங்க இருப்பாங்க. ரொம்ப திறமையானவர்களாக இருப்பாங்க. தன்னுடைய பிள்ளைகள் வந்து படித்து முன்னேறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்வம் காட்டுவாங்க. பிள்ளைகள் ஏதாவது தவறு பண்ணாலுமே அவங்கள கடுமையாக பேசி தண்டிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே அளவுக்கு ஈக்குவலாக அன்பும் காட்டிடுவாங்க. பிள்ளைகள் மீது மிகுந்த அன்பு கொண்டவர்களாகவே இருப்பாங்க. குடும்ப வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாகவே இவங்களுடைய வாழ்க்கை துணை இருப்பாங்க. அதே போல் இந்த மகர ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் வேகமாக செயல்படுவாங்க. ஒரே நேரத்தில் பல வேலைகளை இழுத்து போட்டு செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. சில நேரத்தில் அதுவே இவங்களுக்கு நெகட்டிவாக முடியக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். அதில் வந்து மற்றவங்க குறை சொல்லுவாங்க. அதில் கொஞ்சம் டென்ஷன் ஆகி உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுரும். மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்த பெண்களுக்கு கொஞ்சம் கால தாமதமாக திருமணம் அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமணம் கொஞ்சம் டிலே ஆகும். ஆனாலுமே வரக்கூடிய வாழ்க்கை துணைவர் நேசிக்கக்கூடியவராகவே இருப்பார். அது ஜாதக பொருத்தத்தின் அடிப்படையில் வாழ்க்கை துணைவர் அமையும். ஆனால் வரக்கூடிய வாழ்க்கை துணைவரோட கொஞ்ச நாளைக்கு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலுமே ஒரு 3-4 வருடங்களுக்கு பிறகு திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் அவர் உங்களை புரிஞ்சுக்குவார். நம்மளுடைய மனைவி இப்படி தான் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட பிறகு திருமண வாழ்க்கை ஒரு அர்த்தமுள்ளதாக மாறும், ஒரு மகிழ்ச்சியானதாக இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் தாயாரோடு கூட சில நேரத்தில் கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவங்களுக்கு தன்னுடைய முயற்சியால் முன்னேறக்கூடியவங்களாக இருப்பாங்க. இதுதான் முக்கியமானது. பூர்வீக சொத்து, தாய் வழி உறவுகளின் சொத்து பெருசாக இவங்களுக்கு கை கொடுக்கறதில்ல. இவங்க வந்து தன்னுடைய முயற்சியால் சம்பாரித்து முன்னேறக்கூடியவங்களாக தான் இருப்பாங்க. மகர ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் மருத்துவம், கல்வித்துறை, இன்ஜினியரிங் ஃபீல்டு, கம்ப்யூட்டர், ID போன்ற துறையிலுமே வேலை செய்கிறாங்க. அதே போல் சின்ன வயசில் சில பேருக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாலுமே பிற்பகுதியில் நல்லா படித்து ஏதோ ஒரு வகையில் கரஸ்பாண்டன்ஸ்லையாச்சும் படித்து உயர்கல்வியை கம்ப்ளீட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஆரம்ப வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக இருக்கும். சின்ன வயசில் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஆனால் பிற்பகுதி வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு முன்னேறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் எதையுமே ரியலைஸ் பண்ணக்கூடியவங்க. ஒருத்தர் ஏதோ ஒரு வகையில் கோவப்பட்டு திட்டிட்டாங்க, கோபத்தால் மனஸ்தாபம் ஏற்பட்டுருது, அந்த கோபத்துக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத அவங்க மீண்டும் மீண்டும் ரியலைஸ் பண்ணுவாங்க. அதுக்கான காரணம் இவங்களாகவே இருக்காங்க அப்படின்னா இது வந்து தேவையில்லாத கோபம்னு தோணுச்சுன்னா அவங்க சின்னவங்க பெரியவங்கன்னு பார்க்காம மன்னிப்பு கேட்பாங்க. அவங்கக்கிட்ட போய் பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதை பெருசாக மனசில் வச்சுக்கிட்டு பழி வாங்கக்கூடிய எண்ணம்லாம் இவங்களுக்கு இருக்காது. சில நேரத்தில் வெகுளித்தனமாகவும் இவங்க வந்து செயல்படுவாங்க.
மகர ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் இவங்களை சுற்றி வேலை பார்க்குறவங்களும் சரி, குடும்பத்தில் ஏதாவது ஒரு மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அது வந்து இவங்களுக்கு நெகட்டிவை ஏற்படுத்தும். உண்மையிலேயே இவங்களை அவங்க புரிஞ்சுக்காதது தான் காரணம். திருமண வாழ்க்கையிலுமே எடுத்த உடனே சில பிரச்சனைகள் வருது அப்படின்னா இவங்களுடைய கடினத்தன்மை, பார்ப்பதற்கு கடினமாக இருக்கிறது, பேசுறது உறுதியான பேச்சு, அதனால் மற்றவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா இவங்களை ஒரு கர்வம் பிடிச்சவங்க, ஈகோ பிடிச்சவங்கன்னு நினைக்கக்கூடிய சூழ்நிலை. அது வந்து ஒரு சில சூழ்நிலைகளும் அதுக்கு தகுந்த மாதிரி அமைஞ்சிடுது. அதனாலேயே ஒரு கெட்ட பேர் இவங்களுக்கு அமையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எதுவுமே இவங்களுக்கு வேணும் அப்படின்னா அது கண்டிப்பாக வேணும், வேணான்னா அது வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிடுவாங்க. இதுதான் அவங்க கடைசி வரைக்குமே மெயின்டைன் பண்ணுவாங்க. எந்த ஒரு பொருளுக்குமே அப்படி தான். ரொம்ப எளிமையாகவும் இருக்கக்கூடியவங்க தான். ரொம்ப பெருசாக ஆடம்பரமாக இருக்கணும், ஆடம்பர செலவு பண்ணணும் அப்படிலாம் வந்து யோசிக்கவே மாட்டாங்க. எளிமையாக தான் வாழ்க்கையை ஓட்டணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. இவங்க மனசில் என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறத மற்றவங்க ஈஸியாக தெரிஞ்சிக்கவே முடியாது. கொஞ்சம் அழுத்தம் இருக்கும் இவங்கக்கிட்ட. மனசில் வந்து ரொம்ப டீப்பாக இருக்கக்கூடிய விஷயத்தை ஈஸியாக மற்றவங்க கிட்ட சொல்ல மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து மற்றவங்கள ஈஸியாக எடை போட்டுருவாங்க. எந்த நோக்கத்தோடு இவங்க பேசுகிறாங்க, எப்படிப்பட்டவங்க அப்படிங்கிறத ஈஸியாக தெரிஞ்சுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதுவும் திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க டீப் எமோஷ்னல் கேரக்டர். அதே போல் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கொஞ்சம் கோவப்படுவாங்க, ஆனால் குணம் இருக்கும். அதே போல் ஆளுமை திறன் உடையவங்களாக இருப்பாங்க. சில நேரத்தில் வந்து ஒரு எதிர்கால பயம் போன்ற விஷயங்கள் அப்பப்போ இவங்களுக்கு ஏற்படும். டென்ஷன் ஆகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். சின்ன வயசில் கொஞ்சம் தாழ்வு மனப்பான்மை இருக்கும். ஆனால் வளர வளர அந்த தாழ்வு மனப்பான்மை போயிட்டு ஒரு நல்ல எண்ணங்கள் வர ஆரம்பிச்சிடும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய முயற்சி உடையவங்களாக இருப்பாங்க. கடின உழைப்பாளிகளாக இருப்பாங்க. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு பெரிய மன அழுத்தத்துக்கு உள்ளாவாங்க. குடும்ப உறவுகளால் மன அழுத்தத்துக்கு உள்ளாவாங்க. அது வாழ்க்கை துணைவராலேயுமே இருக்கலாம், தன்னுடைய பிள்ளைகளால் கூட மன வருத்தம் அடையக்கூடிய சூழ்நிலை சில நேரத்தில் ஏற்படும். மகர ராசி பெண்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வயதான காலத்தில் கூட தன்னுடைய உழைப்பு, தன்னுடைய வருமானம், தன்னுடைய சொந்த முயற்சியால் வாழ்கிற வாழ்க்கை இப்படி தான் நிறைய பேருக்கு இருக்கும். அதை தான் இவங்களுமே விரும்புவாங்க. பிள்ளைகளுக்கு கூட இவங்க கொடுத்து உதவுற சூழ்நிலை தான் இருக்கும். அவங்க கிட்ட இருந்து பெரும்பாலும் வாங்குறத வந்து தவிர்ப்பாங்க. அவங்க வந்து நல்லா இருக்கட்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். சில பேருக்கு அது கிடைக்காம போகக்கூடிய சூழ்நிலை கூட இருக்கும். மகர ராசி பெண்களுக்கு தனித்து இருக்கக்கூடிய சூழ்நிலை வர்றதுக்குமே வாய்ப்பு இருக்குது. ஆண் பிள்ளையால் பெரிய அளவுக்கு நன்மை இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் போகும். அதாவது ஆண் பிள்ளையால் சில மன வருத்தத்தோடு இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட மகர ராசி பெண்களுக்கு வயதான காலத்தில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இவருக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைவரை பொறுத்த வரைக்கும் எமோஷ்னல் கேரக்டர்னு நம்ம சொன்னோம். அதே போல் கொஞ்சம் கால்குலேட்டிவாக இருப்பாங்க. தன்னடத்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்பாங்க. மகர ராசி பெண்களுக்கு காதல் திருமணம் ஏற்படுறதுக்கும் நிறைய பேருக்கு வாய்ப்பு ஏற்படும். அதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஒரு காதல் ஏற்பட்டு அது பிரிந்து அதுக்கப்புறம் திருமண வாய்ப்பு அமையக்கூடிய வாய்ப்பும் சில பேருக்கு ஏற்படும். இருந்தாலுமே திருமணம் கொஞ்சம் தாமதமாகும். அதுதான் முக்கியமான விஷயம். தனக்கு இல்லைனா கூட மற்றவங்களுக்கு உதவணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமாக இருக்கும். அதனால இவங்க சேமிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது ரொம்பவே நல்லது.
கொஞ்சம் கடினமாக பேசிட்டு பின்னாடி வருத்தப்படுறதால சில பிரச்சனைகள் இவங்களுக்கு வருது. அந்த கடினமான பேச்சுகளை குறைச்சிக்கிட்டா குடும்பத்துலேயும் வேலை பார்க்குற இடத்துலையுமே சில பிரச்சனைகள் இல்லாமல் இருக்கலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் தந்திரமாக நடந்து கொள்ளக்கூடிய காலம். இவங்களை பொறுத்த வரைக்கும் தந்திரவாதிகளாக இருக்கவே மாட்டாங்க. இந்த உலகத்தில் இவங்க சில நேரத்தில் வெளிப்படையாக வெகுளித்தனமாக மனசில் பட்டதை அப்படியே வெளிப்படையாக பேசுகிறதால சில பிரச்சனைக்கு உள்ளாகிறாங்க. அதை குறைச்சிக்கும் பொழுது நல்ல ஒரு வாழ்க்கை அமையும், சில பிரச்சனைகள் வராமையாவது இருக்கும். இவங்களை பொறுத்த வரைக்கும் சேமிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். தனக்குன்னு கொஞ்சம் சேர்த்து வைக்கிறது பிற்கால வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயத்தை ஏற்படுத்தும். இவங்க முற்பகுதியில் கஷ்டப்பட்டாலுமே பிற்பகுதியில் நல்லா இருப்பாங்க. ஆன்மீகத்தில் அதிக ஈடுபாடு காட்டக்கூடியவங்களாக இருப்பாங்க. கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருக்கும். சம்பிரதாயங்களையும் ரொம்ப ஆழமான நம்பிக்கை கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில் மகர ராசி பெண்கள் அனைத்து செல்வ செழிப்போடு வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.